கோவை ஒப்பணக்கார வீதியில் ஜோஸ் ஆலுக்காஸ் பிரம்மாண்ட ஷோரூம் துவக்க விழா. புதிய ஷோரூமை திறந்து வைத்த நடிகர் மாதவன், ஜோஸ் ஆலுக்காஸ் சுய வரலாற்று நூலான தங்கம் எனும் புத்தகத்தின் தமிழ் பதிப்பை வெளியிட்டார். இந்தியாவில் நிகரற்ற தரம், புதுமையான வடிவமைப்பு மற்றும் தற்காலத்திற்கு ஏற்ற நவீன ஆபரணங்களுக்கான மக்களின் பெரும் நம்பிக்கையை பெற்ற ஜோஸ் ஆலுக்காஸ் கோவையில் முக்கிய பகுதியான ஒப்பணக்கார வீதி டவுன்ஹால் பகுதியில் புதிய மிகப்பெரிய ஷோரூமை துவங்கியுள்ளது.
இதற்கான துவக்க விழா ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜோஸ் ஆலுக்காஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் நிர்வாக இயக்குநர்கள் வர்கீஸ் ஆலுக்காஸ், பால் ஆலுக்காஸ் மற்றும் ஜான் ஆலுக்காஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் ஜோஸ் ஆலுக்காஸின் பிராண்ட் தூதரும் திரைப்பட நடிகருமான ஆர். மாதவன் இந்த பிரம்மாண்ட ஆபரண ஷோரூமை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் ஜோஸ் ஆலுக்காஸ் குழுமத்தின் தலைவர் ஜோஸ் ஆலுக்காஸின் சுய வரலாற்று புத்தகமான தங்கம் என்பதன் தமிழ் பதிப்பை நடிகர் மாதவன் வெளியிட்டு அறிமுகம் செய்தார். விழாவில் கௌரவ விருந்தினர்களாக கோவை பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் டாக்டர் கணபதி ராஜ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இரு தளங்களுடன் 8000 சதுர அடி பரப்பளவில் அமைந்திருக்கும் இந்த புதிய ஷோரூமில் தங்க, வைர, பிளாட்டினம் மற்றும் வெள்ளி ஆபரணங்களின் ஒட்டுமொத்த அணிவரிசையும் இந்த ஷோரூமில் இடம்பெற்றுள்ளன. மேலும் மணப்பெண்ணுக்கான ஆபரணங்கள், விழாக்காலம் மற்றும் நவீன ஆபரண கலெக்ஷன்கள் மற்றும் இளம் தலைமுறையினரை கவரும் வகையில் பல்வேறு டிசைன்கள் இங்கு உள்ளன. துவக்க விழாவில் ஜோஸ் ஆலுக்காஸ் குழுமத்தின் தலைவர் ஜோஸ் ஆலுக்காஸ் பேசுகையில், எமது வளர்ச்சி பயணத்தில் தமிழ்நாடு எப்போதும் மிக முக்கியமான பங்கினை வகித்து வருகிறது. இங்குதான் அதிக எண்ணிக்கையிலான ஷோரூம்களை மற்றும் வலுவான பரவலான இருப்பினையும் நாங்கள் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டின், குறிப்பாக கோவை மாநகரின் மக்கள் ஜோஸ் ஆலுக்காஸின் பயணத்தை வடிவமைத்து மேம்படுத்துவதில் மிகச் சிறப்பாக பங்காற்றி இருக்கின்றனர். அவர்களின் நம்பிக்கை மற்றும் பாசத்திற்கு எமது சமர்ப்பணமாக இந்த பிரதான ஆபரண விற்பனையகம் அமைந்திருப்பதாக அவர் தெரிவித்தார்.